வணக்கம். சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்கிறார் நாவுக்கரச பெருமான். எத்தகைய துயர் துன்பம் வந்தாலும் அதிலிருந்து சிவன் நம்மை காப்பான் என்பதே இதன் பொருள். சிவாய நம என்று சொன்னால் அபாயம் இல்லை என்பார்கள். சிவ வழிபாடு என்பது மிக மிக தொன்மையான வழிபாடு. மற்ற வழிபாடுகளை விட மிக தொன்மையானது, பழமையானது என்று சொல்லிவிடலாம். அறிவியல் சான்றுகளோடு இதுவரை உலகின் பல்வேறு பகுதிகளில் கிரேக்கம், ஏ ஈஜிப்த் போன்ற பல பழமையான நாகரிகங்களில் மற்றும் அரேபியாவில் என்று பல்வேறு பகுதிகளில் இதுவரை பல பழமையான சிவலிங்கங்கள், சிவன் கோவில்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வெளிநாட்டு சிவன் கோவில்களில் எது மிக பழமையான சிவன் கோவில் என்றால் அமெரிக்காவில் உள்ள கொலார்டோ பழைய மலையில் உள்ள சிவன் கோவில் தான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட வெளிநாட்டு சிவன் கோவில்களில் எனக்கு தெரிந்து பழமையான சிவன் கோவில். எவ்வளவு ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில் என்றால் ரெண்டரை லட்சம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில். பூமி மட்டத்திலிருந்து ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் அந்த சிவன் கோவில் இருக்கிறது. அந்த சிவன் கோவிலிலே வீற்றிருக்கும் சிவலிங்கம் ரெண்டரை லட்சம் ஆண்டுகள் பழமையானவர். இதுவரை வெளிநாட்டில் அந்த அளவு ஒரு பழமையான தொன்மையான சிவன் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டதில்லை. இதை பற்றி லண்டன் நியூஸ் ரிவ்யூ என்கிற வெளிநாட்டு பத்திரிகை இருபத்தி மூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று செய்தி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புராணங்களில் சொல்லப்படும் பாதாள உலகம் எனப்படுவது பூமிக்கு அடியில இருக்கிற உலகம் கிடையாது, பூமியுடைய மறுபக்கம். இங்க பகல்னா அமெரிக்கால ராத்திரி, அமெரிக்கால ராத்திரினா இங்க பகல். அந்த அமெரிக்கா தான் பாதாள உலகம்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா மாநிலம் தான் புராணங்கள்ல மிக புண்ணிய பூமியா குறிப்பிடப்படுற கபிலாரண்ய கஷேத்திரம், கபில முனிவர் தவம் பண்ண இடம். பகீரத சரித்திரத்துக்கும் கபிலாரண்யத்துக்கும் கூட நிறைய நெருங்கிய தொடர்புகள்லாம் இருக்கு. சிவம்ங்கிற வார்த்தைக்கே மங்களம் என்று பொருள். அதனாலதான் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் போன்றவற்றிலெல்லாம் சிவாயை நமக, சிவகரியை நமக, சிவதரியை நமக போன்ற வார்த்தைகள் வருகிறது. சிவம் என்றாலே மங்களம் தான். சரி, இதுவரை வெளிநாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட சிவன் கோவில்களில் அமெரிக்கா கொலார்டோ மலையில் உள்ள சிவன் மிகவும் பழமையானவர். இந்தியாவில் உள்ள சிவன் கோவில்களில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதில் எந்த சிவன் கோவில் மிக பழமையான சிவன் கோவில் என்றால் திருவண்ணாமலையை சொல்லிவிடலாம். காரணம், திருவண்ணாமலை சுமார் ஒரு முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமையான மலை என்று சொல்லப்படுகிறது. அந்த மலையே ஒரு சிவலிங்கம் தான். திருவண்ணாமலை அடி அண்ணாமலையில் இருக்கும் சிவலிங்கத்தை மிகவும் பழமையான சிவலிங்கம் என்று சொல்வார்கள். பல கோடி ஆண்டுகள் பழமையான சிவலிங்கம் என்று தொல்பொருள் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக என்று பார்த்தோம் என்றால் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில் பீமவரேஸ்வரர் கோவில் என்று பெயர். அதாவது விஷ்ணு ராமரா அவதாரம் எடுக்கிறார். அப்படி அந்த அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தேவர்கள் வந்து, இப்ப பொதுவா யாராவது ஒரு அசுரர்களால தொல்லைனா விஷ்ணு சிவன் ரெண்டு பேர்ட்டையும் போய் தானே தேவர்கள் வந்து வழக்கமா வேண்டுவாங்க. புராண கான்செப்ட் படி அதுதானே நடக்கும். சூரியன் போன்ற தேவர்கள் எல்லாம் சிவனை பூஜை பண்றாங்க, இந்த ராவணன் கிட்டேருந்து எங்களுக்கு எப்போ மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி பூஜை பண்ற இடம் தான் இன்று உள்ள பீமவரேஸ்வரர் சிவன் கோவில்ல. ராமர் பிறக்கத்துக்கும் முன்னாடி ராமர் பாலத்தை விட பழமையான சிவலிங்கம், பதினெட்டு லட்சம் ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான சிவலிங்கம் இது என்று அகழ்வாராய்ச்சித்துறை சொல்கிறது. கடல் கிழிஞ்சல்களாலும் சங்காலும் அமைக்கப்பெற்ற சிவலிங்கம். சிவன் தரிசனம் தரார். ராவணனுக்கு வரம் கொடுத்ததே நான் தான், வரம் கொடுத்த நானே அவனை அழிக்க முடியுமா? கவலைப்பட வேணாம், என்னுடைய நண்பர் விஷ்ணு ராமரா அவதாரம் எடுத்து ராவணனோட கதையை முடிப்பார், நீங்கள்லாம் தைரியமா இருங்கன்னு சிவன் வந்து தேவர்களுக்கு ஆறுதல் சொல்றாராம். இதுதான் அந்த கோவில் புராண கதை. அவ்வாறு சூரியன் முதலான தேவர்களால் அமைக்கப்பட்ட லிங்கம் தான் இன்று பீமவரேஸ்வரர் கோவிலில் இருக்கிறது. உலகிலேயே மிகவும் பழமையான சிவலிங்கம், ராமர் பாலத்தை விட பழமையான சிவலிங்கம் அது என்பது எவ்வாறு ராமர் பாலத்தை அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து நிரூபித்தார்களோ அதே போல் இந்த சிவலிங்கத்தையும் ஆய்வு செய்து நிரூபித்து உள்ளார்கள். ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான கஷேத்திரம். இன்னொன்று, எதுக்கு நம்ம வந்து கோவிலுக்கு போய் கடவுளை வேண்டணும்? கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார், நம்ம வீட்டில இருந்தே வேண்டலாமே அப்படின்னு உங்களில் நிறைய பேர் நினைக்கலாம். தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கே கூட இது போன்ற சந்தேகம் அடிக்கடி மனதில் வரும். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பசுவோட உடம்புல எல்லா இடத்துலையும் பால் இருக்கு. அதோட கொம்பு பிடிச்சி இழுத்தா பால் வருமா? வராது. அதோட மடியை பிடித்து கறந்தால்தான் பால் வரும். அதே போல் கடவுள் உலகின் எல்லா இடங்கள்லையும் இருக்கார். அவரோட சக்தி உலகத்துல எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனால் எவ்வாறு பசுவிற்கு மடியோ அதே போல் இறைவனுக்கு ஆலயம். இறைவனுடைய சக்தி நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும், அவனுடைய அந்த அருள் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் ஆலயம் சென்றால் தான் கிடைக்கும். இப்ப நீங்க மத்தியானம் நல்ல கொளுத்துற வெயில்ல ஒரு பேப்பர் பூத கண்ணாடியை எடுத்துன்னு போங்க. நீங்க வெறும் பேப்பரை வெயில்ல போட்டா அந்த பேப்பர் எரியாது. பூத கண்ணாடிக்கு நேரா அந்த பேப்பரை வைங்க. இந்த பூத கண்ணாடி என்ன பண்ணும்? சூரியனுடைய எல்லா சூட்டையும் அது ஒன்னா குவிச்சு அந்த சூட்டை அப்படியே பேப்பர் மேல அந்த பூத கண்ணாடி திருப்பும். உடனே அந்த பேப்பர் எரிஞ்சு போகும். அதே போல இறைவனுடைய சக்தி உலகம் ஃபுல்லா எல்லா இடத்துலையும் சிதறி கிடக்கு. பூத கண்ணாடி எவ்வாறு சூரியனுடைய சூட்டை ஒன்றாக குவித்து காகிதத்தை எரிக்கிறதோ அதே போல ஆலயம் எனப்படுவது நம்முடைய பாவங்களை இறைவனுடைய அனைத்து சக்திகளையும் அருட்பேராற்றலையும் ஒன்றாக குவித்து அதன் மூலம் நம் பாவங்களை காகிதத்தை பூத கண்ணாடி எரிப்பதைப் போல் ஆலயங்கள் எரிக்கிறது. ஆலயம் என்கிற சொல்லிற்கே அர்த்தம் என்னவென்றால் ஆன்மா லயப்படும் இடமே ஆலயம். அதுவும் மிக பழமையான கோவில்களில் சென்றால் நம்முடைய ஆன்மா லயப்படுதல், வயப்படுதல், புரியாத பல விஷயங்கள் புலப்படுதலை நாம் உணரலாம். சிவலிங்க வழிபாடு என்பது உலகிலேயே மிகவும் தொன்மையான வழிபாடு என்பதை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம். சிவனுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. மயிலிலே மயிலையிலே கபாலீஸ்வரராக இருக்கும் அதே சிவன் தான் மெக்கேஸ்வரராகவும் இருக்கிறார். புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிவன் இல்லாத இடமோ சிவலிங்கம் இல்லாத இடமோ இந்த உலகில் எதுவுமே இல்லை, எங்குமே இல்லை என்று நாம் கண்ணை மூடிக்கொண்டு கூறலாம். இந்த சிவராத்திரி தினத்திலே நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்க ஒரு மிக சக்தி வாய்ந்த தமிழ் துதியை உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று இருக்கிறேன். சிவன் ஸ்லோகங்கள் பல ஆயிரம் பல லட்சங்கள் இருந்தாலும் அதில் என்னை பொறுத்தவரை மிக சக்தி வாய்ந்த துதி எது என்றால் ஞானசம்பந்த பெருமான் இயற்றிய கோளறு பதிகம் தான். நீங்க சிவன் கோயிலுக்கு போறீங்கன்னா நவகிரக சந்நிதியை சுத்துவீங்க. நவகிரக சந்நிதியை சுத்தினா சுத்தலாம், இல்ல சுத்தாம இருக்கலாம். இந்த நவகிரக சந்நிதி வைக்கிறதுங்கிறது சமீப காலத்துல நிறைய கோவில்கள்ல அதிகரிச்சுட்டு இருக்கு. ஆனா மெயின் லார்டு யாருன்னு பாத்தீங்கன்னா சிவன். நிறைய பேர் என்ன பண்றாங்க, சிவனை வழிபடாம நவகிரகங்களை வழிபட்டா நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, முதலமைச்சர் அவருடைய மந்திரிகள் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறப்போ நீங்க முதலமைச்சரை மதிக்கவே மதிக்காம மந்திரிகளுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா அப்ப முதலமைச்சர் உங்களை என்ன நினைப்பார் சொல்லுங்க. நான் வந்து சிவனை ஆஃப்டர் ஆல் இந்த திமிரு பிடிச்ச முதலமைச்சரோடலாம் ஒப்பிடல, ஒரு சின்ன உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்றேன். ஸோ மெயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன் தானே. அவர் தானே நவகிரகங்களை கட்டுப்படுத்துறார். அவர் அப்படிலாம் மிஸ்டேக் பண்ணிக்கிற ஆள் கிடையாது. மனிதர்களுக்கு தான் அந்த எண்ணம்லாம் இருக்கும். என்ன தைரியம் இருந்தா எனக்கு நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம என்னோட அசிஸ்டன்ட் எடுபடி அவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். இதெல்லாம் மனுஷங்களுக்கு தான் இருக்கும். கடவுள் அதையெல்லாம் கடந்தவர். ஆனா நம்ம அப்படி பண்றது முறையா? அதுதான் என்னோட கொஸ்டின். நீங்க டைரக்டா சிவன்ட்டியே போய் சரண்டர் ஆனீங்கன்னா அப்ப அதனுடைய பலன் உங்களுக்கு அதிகம். கோளறு பதிகத்தை நீங்க எவ்வளவு சீக்கிரம் மனதிலே பதிய வைக்க முடியுமோ பதிய வைத்து அந்த கோளறு பதிகத்தை சொல்லிண்டே நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போய் சிவன் சன்னதியை சுத்துங்க. அப்படி நீங்க சுத்த சுத்த நீங்க ஒன்பது கோள்களையும் சுத்த வேணாம். ஒன்பது கோள்களும் உங்களை வந்து சுத்தி உனக்கு என்ன வேணும் என்ன வேணும் சொல்லு நான் தரேன் அப்படின்னு கேட்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது கோளறு பதிக ஸ்துதி. அந்த கோளறு பதிக ஸ்துதி எல்லா ஸ்லோக புக் கிடைக்கிற கடையிலையுமே கிடைக்கும். சீடியாவும் நிறைய பேர் போட்டிருக்காங்க. இன்னைக்கு சிவராத்திரி தினம் கோளறு பதிகத்தை நான் சொல்றதும் விசேஷம், அதை நீங்க காதால கேட்கறதும் விசேஷம். அதனால நான் ஒரு தடவை ஓரலா சொல்லிடுறேன், அதை எல்லாரும் காது கொடுத்து கேளுங்கள். தினமும் ஒரு ஒரு தடவையாவது கோளறு பதிகத்தை நீங்க சொல்லுங்க. அப்படி தினமும் சொல்லின்னு வந்தாலே மேக்சிமம் ஒரு தேர்ட்டி டேஸில் பைஹார்ட் ஆகிடும் கோளறு பதிகம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொம்பொடாமிவை மார்பிலங்கை எருத்தேரி ஏழையுடனே பொன்புதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றோடெழுபதி நெட்டோடாரும் உடனாய நாள்களவைத்தாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே உருவளர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடு வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்த்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அறநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலனங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே நஞ்சனி கண்டனந்தை மடவாழ்த்தனோடும் விடையேற நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடு ஒருமுடியும் மின்னு மிகையான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே வாழ்வரி அதள தாடைவரி கோவணத்தர் மடவாழ்த்தனோடும் உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் கோளரியுழு வையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே செப்பிள முலைஞர் மங்கையொரு பாகமாக விடையேறு செல்வனடைவார் ஒப்பிள மதியுமப்பு முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வேள்பட விழிசைத்தன்று விடைமேலிருந்து மடவாழ்த்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றைமலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை இறையன்றனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரணாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடிருக்கும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோடு மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேடவியிர்த்தன் மத்தமும் மதியுனாக முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோட மனைவா திகழ்விக்கும் அண்ணல் திருநீறு செம்மைத்திறமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தேனமர் பொழில் குலாலை விளை செந்நெல் துணி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆனசொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
நிறைவாக அடியேன் ஒன்றை கூறிக்கொள்கிறேன். சிவலிங்கம் என்றால் அதனுடைய பொருள் என்ன, எதற்காக சிவனை நாம் லிங்க உருவத்தில் வழிபடுகிறோம் என்று. இறைவன் பொதுவாகவே உருவமற்றவன். நாம் வழிபடுவதற்கு எளிதாக இருக்குமே என்பதற்காகத்தான் கடவுள் பல்வேறு வடிவங்களை எடுக்கிறார். இறைவனுக்கு உருவம், அருவம், அருவுருவம் என்று மூன்று விதமான ஃபார்ம் இருக்கு கடவுளுக்கு. உருவம்னா ஏதாவது ஒரு உருவத்தோடு இருக்கிறது, அருவம்னா உருவமே இல்லாம காத்து மாதிரி இருக்கிறது, அருவுருவம்னா உருவம் அருவம் இரண்டிற்கும் இடைப்பட்டது. சிவ வழிபாட்டிலே சிவலிங்கம் அருவுருவம், விஷ்ணு வழிபாட்டிலே சாலக்கிராமம் அருவுருவம். சாலிகிராமம்னு ஒரு ஏரியா இருக்கு சென்னையில வடபழனி பக்கத்துல, அது கிடையாது, சாலிகிராமம் வேற, சாலக்கிராமம் வேற. சிவலிங்கம் மிக பழமையான தொன்மையான வழிபாடு என்பது மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி அந்த சிவலிங்கத்துடைய வடிவம் நமக்கு குறிப்பது என்ன, நமக்கு சொல்வது என்ன, ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஆனா உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுசக்தியுடைய மைய வடிவம் தான் சிவலிங்கம்ங்கிறது. அணுசக்தியை பத்தி பல பேர் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அகஸ்திய முனிவர் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி துவாதசநாம ஸ்தோத்திரத்துல அணுரூபே மகாரூபே விஸ்வரூபே நமோ நமக அனிமாத்தியஷ்ட சித்தாயை அனந்தாயை நமோ நமக அப்படிங்கிறாங்க. மாணிக்க வாசகர் அணுவிற்கு அணுவாகி அப்படிங்கிறார். ஔவையாரும் அதையே சொல்றாங்க விநாயகர் அகவல்ல, அணுவிற்கு அணுவாகி அப்பாலு கப்பாலு கணுமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டீடு. ஆக இந்த அணுசக்திங்கிறது இந்த அணுவை துளைக்க முடியும் என்பதை முதற்கொண்டு அக்காலத்திலே நம்முடைய தமிழ் கவிஞர்களும் சரி சமஸ்கிருத கவிஞர்களும் சரி அனைவருமே சொல்லியுள்ளார்கள். பல தமிழ் இலக்கியம் சமஸ்கிருத ஸ்லோகங்களில் சிவலிங்கம் அணுசக்தியின் மையமாக, சிவன் வந்து அணுவின் ஸ்வரூபமாக சொல்லப்பட்டுள்ளது. பல்வேறு சான்றுகளை இதற்கு தர முடியும். இதை பத்தி பேசுறதா இருந்தாலே ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ குறைந்தபட்சம் போடலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அத்தகைய சிவ லிங்கத்தை நாம் வழிபடுவோம். அணுவின் மையம் மட்டும் கிடையாது, நம் உடலிலே இயங்கக்கூடிய சக்தியின் மையமும் அந்த சிவன் என்று கூறி அடியே நிறைவு செய்து கொள்கிறேன். சிவம் என்றாலே மங்களம். மங்களானி பவந்து. ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.